ஜெயலலிதா வாங்கிய சத்தியம், திமுக தந்த மன உளைச்சல், விந்தியா எமோஷனல் பக்கம். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஜெயலலிதா எந்த அளவுக்கு உணவு பிரியராக இருந்தார் என்பது பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் நடிகை விந்தியா பகிர்ந்து கொண்டுள்ளார். ஜெயலலிதா அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த காலகட்டத்தில் அதிமுகவின் அதிரடி பேச்சாளராக இருந்தவர் விந்தியா. அவர் ஆந்திராவிலிருந்து தமிழ் சினிமாவுக்கு நடிக்க வந்தவர். ஒரு கட்டத்திற்கு பிறகு அவருக்கு நடிப்பு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அவரும் சினிமாவை விட்டு ஒதுங்கியே இருந்தார். இந்த நிலையில்தான் அடுத்ததாக அம்மா கேரக்டரில் நடிப்பார் என எதிர்பார்த்த காலத்தில் திடீரென்று அதிமுகவில் இணைந்தார். அதை யாருமே எதிர்பார்க்கவில்லை. அவருக்கு சரியான தமிழ் பேசவே வராது. அவர் எப்படி அரசியலில் போய் வெற்றி பெறப் போகிறார் என்று பலரும் நினைத்த போது ஸ்டார் பேச்சாளராக மாறினார். டைமிங் ரைமிங் என்று மக்களை ஈர்க்கும்படி பேசினார். ஊடகங்களின் பார்வை அவர் பக்கம் திரும்பியது. திடீரென்று ஜெயலலிதா மறைந்தபோது சசிகலா அணிக்கு போவதா எடப்பாடி அணிக்கு போவதா என்ற குழப்பத்தில் இருந்த இவர் ஜெயலலிதாவை தவிர வேறு ஒருவரை தலைவியாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இல்லை என்று மௌனமாக இருந்தார். பிறகு அதிமுகவை ஆட்சியில் அமர்த்த வேண்டும், ஜெயலலிதாவின் கனவு அதுதான் என ரீஎன்ட்ரி கொடுத்தார். இவரது கஷ்டமான காலகட்டத்தில் ஜெயலலிதா எப்படி உறுதுணையாக நின்றார் என்பது பற்றி விந்தியா மனம் திறந்து பேசியுள்ளார். அவர் சமீபத்தில் அளித்த ஒரு பேட்டியில், எனக்கு பதினேழு வயது இருக்கும் போதே நிறைய சாதித்தேன், நடிகை ஆனேன், முதல் படத்திலேயே நான் கொண்டாடப்பட்டேன், வாழ்க்கையில் நிறைய கிடைத்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி எட்டில் வாழ்க்கையில் மிகப்பெரிய வலி வந்தது, நிறைய சரிவுகளை சந்தித்தேன். என் வாழ்க்கையில் இருண்ட பக்கங்களாக இந்த காலகட்டத்தை தான் நான் சொல்வேன். உடல் பிரச்சனைகள், அதனால் குண்டாகிவிட்டேன். இனிமேல் ஹீரோயினாக நடிக்க முடியாது என்ற நிலை. பதினேழு வயதிலேயே சினிமாவுக்கு நடிக்க வந்ததால் அதிகம் படிக்கவில்லை. இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்ற கவலையும் அதிகம் இருந்தது. அதிமுகவில் இரண்டாயிரத்தி ஆறில் இணைந்தேன். ஜெயலலிதாவை சென்னையில் சந்திக்க முடியவில்லை. விழுப்புரத்தில் நானும் சிம்ரனும் சந்தித்து கட்சியில் சேர்ந்தோம். அந்த தேர்தலில் அதிமுக தோற்றுவிட்டது. அடுத்து போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவை போய் பார்த்ததும் இன்னும் ஞாபகம் இருக்கிறது. நான் ஒரு படம் தயாரிக்கப் போவதாக சொன்னேன். கூடவே கூடாது என்று அவர் சொன்னார். என்னிடம் சத்தியம் கூட வாங்கினார். ஜெயலலிதா பேச்சை மதித்து நான் படம் எடுப்பதையே விட்டுவிட்டேன் என்றும், அந்த காலகட்டத்தில் நான் அதிக பிரச்சனையில் இருந்தேன், அது அவருக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதே, உன் வேலையை மட்டும் பார், நான் இருக்கிறேன் என்றும் அவர் சொன்னார். அந்த ஒரு வார்த்தை தான் என்னை மாற்றியது. அப்போது எனக்கு மேடையில் பேச தெரியாது, அதை கற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நடிகையாக இரட்டை விரல்களை மட்டுமே காட்டிக்கொண்டு பிரச்சாரம் செய்தேன். பெரிய வரவேற்பு இல்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஜெயலலிதா பிரச்சாரத்திற்கு போக சொன்னார். நான் ஆர்வம் இல்லை, மன அழுத்தத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி வாய்ப்பை மறுத்தேன். அதற்கு ஜெயலலிதா போய் மக்களை பார், எல்லாம் சரியாகிவிடும் என்றார். அப்போது திமுக என்னை குறிவைத்து தாக்கியது, தரைக்குறைவாக விமர்சித்தார்கள். அந்த வெறியில் தமிழ் கற்றுக்கொண்டேன். என் சொந்த பிரச்சனைகளை மறக்க ஆரம்பித்தேன். மகிழ்ச்சி அதிகமானது. இரண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தமிழ் பேச கற்றுக்கொண்டேன். அதிமுகவை விட திமுகவை பற்றி நிறைய தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நிறைய படித்தேன். இரண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழ்நாட்டில் நான் போகாத ஊரே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இறங்கி பிரச்சாரம் செய்தேன். அந்த காலத்தில் எனக்கு பக்கபலமாக இருந்தது ஜெயலலிதா தான். அவரே தினம் போன் செய்து இன்று ஸ்டாலின் பேச்சுக்கு பதிலடி தர வேண்டும், நாளை கனிமொழி பேச்சுக்கு பதிலடி கொடு என நேரடியாக அறிவுரையும் தருவார்.
அவருக்கு பொய் சொன்னால் பிடிக்காது. அதே போல சொன்ன விஷயத்தை மட்டும் செய்தால் போதும். அவர் சொல்லாததை செய்தால் அவருக்கு கோபம் வந்துவிடும். இரண்டாயிரத்தி பதினாலில் மக்களவைத் தேர்தலில் வெற்றிக்கு பிறகு தலைமை செயலகம் வர சொன்னார். போனேன். அனைவரின் முன்பாக என்னை பார்த்து உன் பணி மிக சிறப்பானது, நீ என்னுடைய ஃபேவரட் பேச்சாளர் என்று பாராட்டினார். அதை என்னால் மறக்கவே முடியாது என்றும் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாது தொடர்ந்து பேசிய விந்தியா, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஒரு உணவு பிரியர் என்பதையும் பற்றியும் சில தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். அவர் அரசியலையும் தாண்டி நல்ல உணவு பிரியர். அவருக்கு எந்த கடையில் என்ன ஸ்வீட் நல்லா இருக்கும் என்பது அத்துப்படி ஒவ்வொரு ஹோட்டலிலும் என்ன டிஷ் ஸ்பெஷல் என்பதையும் தெரிந்து வைத்து சரியாக சொல்வார். அவரை போல ஒரு உணவு ரசித்து சாப்பிடுபவர்களை யாருமே இல்லை. நிறைய ஸ்வீட் சாப்பிடுவார். காலையிலேயே தனக்கு விருப்பமான உணவு என்ன வேண்டும் என்பதை லிஸ்ட் போட்டு எழுதி கொடுத்து விடுவார். சாம்பார் என்றால் உருளைக்கிழங்கு பொரியல் இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஃபில்டர் காஃபி எத்தனை முறை கொடுத்தாலும் குடிப்பார் என்று அவர் பேசியிருப்பது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.